Hey hi, welcome back to the channel. இன்னைக்கு day eleven of thirty days weight loss challenge. வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே முக்கால் அப்பவே நான் வந்து எந்திரிச்சிட்டேன். இவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு காரணம் நான் சீக்கிரமா வந்து ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நான் வந்து நேற்று ஒரு வாட்டர் மெலன் வந்து வெட்டி ஃப்ரிட்ஜில் சும்மா அப்படியே தூக்கி வச்சிருந்தேன்ல, அது ஃபுல்லாக எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சேன். இன்னைக்கு என்னோட வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு என்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா fifty two point three K G. இந்த வெயிட் மிஷினோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம இந்த வெயிட் மிஷினை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். இது புது மிஷின்லாம் கிடையாது, நான் ஆல்ரெடி வாங்கினது தான். அதுவும் ரீசெண்டாலாம் வாங்கல, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. பாக்ஸ் எல்லாமே நான் அப்படியே வச்சிருக்கிறதுனால நான் இதை புதுசா உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்க போறேன். இது வந்து ஹெல்த் சென்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்ல இருந்து தான் வாங்கினேன். நான் ரேண்டமா அமேசான்ல செக் பண்ணி அப்படி வாங்கினது தான். ஆனா உண்மையாவே சூப்பரா இருக்கு. இந்த மூணு வருஷமா நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு ஃபால்ட்டுமே வந்ததில்லை. ஓகே, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கும் பாக்ஸ். இருக்கும். மூணு வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன்ல, அதனால. இதுதான் மிஷினை. நான் இது என்னோட வேற வீடியோஸ்ல கூட பார்த்துருப்பேன். இதுல மிஷினை தவிர்த்துட்டு ஒரு நாலு பேப்பர்ஸ் இருக்கும். அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு thank you card இருக்கு, ஒரு யூசர் மேனுவல் இருக்கு, இது ஒரு welcome card, இது வந்து ஆப்போட எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு யூசர் மேனுவல். ஒரு வெயிட் மிஷின் கிடையாது, இது வந்து ஒரு பாடி ஸ்கேல், அதாவது ஸ்மார்ட் பாடி ஸ்கேல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்மார்ட் பாடி ஸ்கேல்னா ஒன்றும் இல்லை, வெயிட்டோட நமக்கு காட்டாம, வெயிட் மட்டும் காட்டாம வெயிட் காட்டும், பிஎம்ஐ காட்டும், அதுக்கடுத்து பாடியில எவ்வளோ ஃபேட் ஃபேட் பர்சன்டேஜ் இருக்கு, ஃபேட் இல்லாம நம்மளோட body weight, water level, protein level, bone mass level, muscle mass level, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் காட்டும். அது எல்லாமே இந்த இதுல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிஷினை வந்து நம்ம போன்ல ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி அந்த போனோட நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம வெயிட் மெஷர் பண்ணோம்னா அந்த வெயிட், அதுக்கப்புறம் அதுல இந்த பாடி அனலைஸ் பண்ண இந்த இது எல்லாமே நம்ம ஒரு கம்பேர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு வெயிட் எடுத்துட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ள வெயிட், இது எல்லாம் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கு, வெயிட் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா, ஃபேட் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா, மசில் வந்து குறைஞ்சிருக்கா, அந்த மாதிரி நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அதுலயே வந்து கம்பேர் பண்ணி காட்டும். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் மிஷின். நான் வந்து இந்த பிளாக் கலர் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ரேட் கம்மியா வந்துச்சு. வேற கலர்ஃபுல்லா அப்படி இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறுபா அந்த மாதிரி வந்துச்சு. நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது இதோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா. இப்பவுமே அதே ரேட்ல தான் இருக்கு. ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மியா அந்த மாதிரி இருக்கு. நாலு சென்சார் இதை வச்சுதான் அந்த ஸ்மார்ட் ஸ்கேல் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். பின்னாடி பார்த்தோம்னா இதுல வந்துட்டு அதே மாதிரி அந்த ஆப்போட எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த யூசர் மேனுவல் கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ரெண்டு யூனிட்ல வந்துட்டு வெயிட் எல்லாமே மெஷர் ஆகுது. ஒன்னு வந்துட்டு கேஜி, இன்னொரு யூனிட் என்னதுன்னு எனக்கு தெரியல, எல்பி அப்படின்னு நினைக்கிறேன், எல்பின்னு என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இதுல வந்து பேட்டரி, பேட்டரி மட்டும் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்க அப்படி எக்ஸ்பயர் ஆகுது. இது பாத்தீங்கன்னா நம்ம இந்த ரிமோட்டுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த குட்டி பேட்டரி இதுதான். எனக்கு இப்போ ரீசெண்டா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு பேட்டரி வந்து லோ ஆச்சு. பேட்டரி லோ ஆகும்போது நமக்கு அதை இண்டிகேட் பண்ணும். நம்ம வெயிட் செக் பண்ணும்போது எல்ஓ அப்படின்னு சொல்லி காட்டும். அப்படி காமிச்சிச்சுன்னா ஓகே பேட்டரி லோ, நம்ம வந்து பேட்டரியை மாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மிஷின் இவ்வளவுதான். இதோட ரேட் இப்பவுமே அமேசான்ல வந்துட்டு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான் போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்க வந்து வெயிட் லாஸ்ல இருக்க போறீங்க, இல்ல இந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மிஷின் நீங்க கண்டிப்பாவே ட்ரை பண்ணலாம். இது ஒரு வர்த்து பை தான். நம்ம நார்மலா ஒரு மிஷின் வாங்குறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஸ்கேல் மிஷின் வாங்கிக்கிறது நீங்களும் உங்க உடம்புல என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆப் கனெக்ட் பண்றது, ஆப் கனெக்ட் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதுல ஆல்ரெடி கியூஆர் ஸ்கேன் கொடுத்துருப்பாங்க. இதை ஸ்கேன் பண்ணோம்னா நமக்கு பிளே ஸ்டோர்ல வந்துட்டு ஒரு ஆப், ஃபிட்ஸ் ஆப்னு நினைக்கிறேன், எனக்கு பேர் மறந்து போச்சு. அந்த ஆப் வந்துட்டு நம்ம பிளே ஸ்டோர்லயே இருக்கும். அதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஆஹ் இதுல ப்ளூடூத், அதுக்கப்புறம் லொக்கேஷன், இது ரெண்டையும் ஆன் பண்ணி வச்சோம்னா நமக்கு இதோட கனெக்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம இதுல ஏறி நின்னோம்னா நம்மளோட வெயிட், அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த ஸ்மார்ட் ஸ்கேல்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கல்ல அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே இதுல வந்துடும். நம்ம அதுல வந்து பாத்துக்கணும், போன்லயே பாத்துக்கணும், அவ்வளவுதான். இதுதான் இந்த ப்ராடக்ட் பத்தி. அது மட்டும் இல்லாம இந்த ப்ராடக்ட் வந்து ஒன் இயர் வாரண்டியும் இருக்கு. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன். பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்க. இல்ல என்னைக்காவது வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா செக் பண்ணி பாருங்க.
இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அப்படி பிரம்மாண்டமாக பெருசாலாம் ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை இருந்துச்சு, அதை தான் நான் வந்து அவிக்க போகிறேன். ஏன் இன்னைக்கு இவ்வளோ சிம்பிளானா நம்ம சீக்கிரமாகவே ஆஃபீஸ் போகணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காண்டி தான். நம்ம என்ன சமைச்சாலுமே டைம் ஆயிரும். இது என்ன குக்கரில் ரெண்டு விசில் வச்சுட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை செஞ்சேன். இதுலேயுமே இந்த வெங்காயம் வெட்டி போட்டு சேலட் மாதிரி அப்படிலாம் எதுவுமே பண்ணாமல் வெறுமனை அவிச்சு அப்படியே தான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சம் வாட்டர் மிலனும் வந்து எடுத்துக்க போகிறேன். இன்னைக்கு லஞ்சுமே நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண போகிறது இல்லை. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிட்டு lunch வந்து ஆஃபீஸில் போய் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். அவசரமாக ஏன் போகிறேன்னா எனக்கு காலையிலேயே எக்ஸாம் இருக்குது, அதனால தான் பத்து டு பன்னெண்டரை வரைக்கும் தொடர்ந்து எக்ஸாம், ஆனால் ரெண்டு எக்ஸாம். அதனால தான் இவ்வளோ பதட்டமாக ஒரே வந்துட்டு கிளம்பி போயிட்டு இருந்தேன். அன்னைக்கு காலையில் வந்துட்டு நான் ஏ எவ்வளோ அமௌண்ட் சொன்னதோ அந்த அமௌண்ட் தான் எடுத்துக்கிட்டேன். ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்துட்டு அந்த நிலக்கடலையும் அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து வாட்டர் மெலனும் எடுத்துக்கிட்டேன். ஃபிஃப்டி கிராம்ஸ் அந்த நிலக்கடலை கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரலை, அதனால ஒரு ஹண்ட்ரட் நைன் கிராம்ஸ் இருந்தது ஓகேன்னு சொல்லிட்டு நான் வாட்டர் மெலன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன் கிராம்ஸாக எடுத்துக்கிட்டேன்.
அப்போ சாப்பிடும்போது எனக்கு இது நல்லா ஃபில்லிங்காக தான் இருந்தது. ஒரு எட்டு மணிக்கு நானும் ஆஃபீஸ்லாம் போயிட்டேன். போயிட்டு கொஞ்சம் அப்படியே ரிவைஸ், ரிவைஸ்ன்னு சொல்ல முடியாது, படிச்சாதான் அது ரிவைஸ். நான் வந்து ப்ரிப்பேரே பண்ணலை, ஜஸ்ட் எக்ஸாம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்கறதுக்காண்டி தான் இதை போனது. எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு எனக்கு செம்ம பசி. ஏன்னா நான் வந்து லெவன் ஓ கிளாக் ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை ஜூஸ் ஏதாவது குடிப்பேன். ஆனால் அன்னைக்கு எதுவுமே எடுத்துக்கல அப்படின்றதுனால செம்ம பசி. ஃபுட் கோர்ட்லேயே ஏதாவது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு போனால் ஒரே பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, கொத்து பரோட்டா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயே வந்துட்டு ஓகே எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி வந்து எடுத்தேன். அப்போ வந்து இந்த சப்பாத்தி இருந்தது. ரெண்டு சப்பாத்தியும் ஒரு ஆம்லேட்டும் மட்டும் சாப்பிட்டேன். காலையில் எக்ஸாம் எழுத போனதுனால ஒரு வேலையுமே நான் பண்ணலை அன்னைக்கு. அன்னைக்கு என்னுடைய டாஸ்க் எதுவுமே நான் முடிக்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன்றரைக்கு மேலே தான் நான் ஒர்க் பண்ணியே ஸ்டார்ட் பண்ணேன். நான் அன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததுனால நான் ஒர்க் பண்ணி முடிக்கிறதுக்கு ஆறரை ஆயிட்டு. இப்போ அந்த டைம் பார்த்தீங்கனாலே தெரியும் அப்படின்னால கொஞ்சம் இருட்டின மாதிரி தான் இருக்கும். லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. ஆறரைக்கு மேலே தான் நான் வந்துட்டு கிளம்பவே செஞ்சேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு செம்ம டயர்டு அன்னைக்கு. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி எப்படி சொல்ல மந்தமாவே இருந்துச்சு. எதுவுமே சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. ஒருவேளை மதியம் வந்துட்டு வெளியே சாப்பிட்டதா என்னதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ரொம்ப அப்படி செமிக்காம மந்தமா இருந்ததுனால நைட்டு வந்து நம்ம ஏதாவது லைட்டாவே எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிரெட் டோஸ்ட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். இந்த பிரெட் ஆம்லேட் வந்து என்னோட ரூம்மேட்டுக்கு போட்டது, அதனால தான் அதில் கொஞ்சம் நல்லா ஆயில்லாம் ஊற்றி போட்டிருப்பேன். எனக்கு வந்துட்டு நான் பிரெட் வந்து ஆயில் எதுவும் இல்லாமல் லைட்டாக டோஸ்ட் பண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டர் மெலன், இதுதான் நான் நைட்டுக்கு எடுத்துக்கிட்டது. பிரெட் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனாலுமே எனக்கு அதுவுமே ஒரு ஹாஃப் பிரெட் மேலே சாப்பிட முடியல. ஒரு மாதிரி சாப்பிட்டாலும் வாமிட்டிங் வர மாதிரி அந்த மாதிரியே இருந்த இருந்துச்சு. சரி நம்ம வேண்டாம், இதோட ஸ்டாப் பண்ணிப்போம், அந்த வாட்டர் மெலனை மட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் வாட்டர் மெலன் மட்டும் தான் நைட்டுக்கு சாப்பிட்டேன். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு உங்க டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய vlogs நம்ம சேனல்ல வர இருக்கு. அது எதுவுமே நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க, ஏதாவது கேட்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.